Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு சாதா பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அது எவ்வளோ அழகாக சூப்பராக பிளவுஸ் கட் பண்ணலான்னு இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்துங்க. இளமையும் காலமும் வந்து இருக்கும்போது நம்மளுக்கு வந்து வாழ்க்கை புரியாது. ஆனால் வாழ்க்கை புரியக்கூடிய வயசில் வந்து நம்மளுக்கு இளமையும் காலமும் வந்து நம்மக்கிட்ட இருக்காது. அதனால் நம்ம உழைக்கக்கூடிய வயசில் நல்லா உழைச்சி வச்சுருந்தோம்னாக்கி நம்மளோட நம்ம வயசான காலத்தில் நம்ம அழகாக வச்சு வாழலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் ப்ளவுஸை சூப்பராக கட் பண்ணி பார்க்கலாம். ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறோம். அதை எப்படி கட் பண்ண போகிறோம்னு பாருங்கள். நான் சாதா துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். கரைப்பகுதி வந்து என்னோட பக்கமாக இருக்குது. சரிங்க, இப்போ இதை நம்ம அளவு எடுத்துடலாமா? ஃபஸ்ட்டு மார்பு சுற்றளவு பார்த்துக்கலாம். மார்பு சுற்றளவு வந்து நான் எல்லோரும் ஒவ்வொரு விதமாக பார்ப்பாங்க. நான் வந்து இந்த தும்புலேருந்து இந்த தும்பு வரைக்கும் அளப்பேன். கரெக்டாக இருபத்தி மூணு இருக்குது. இந்த டாட்டுக்கு ஒரு இன்ச்சு, இதுக்கு ஒரு இன்ச்சு, அப்போ இருபத்தஞ்சி. இருபத்தஞ்சில் பாதி பன்னெண்டரை. அந்த பன்னெண்டரைக்கு எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு பன்னெண்டரைக்கு மார்க் பண்ணுறேன். பன்னெண்டரைக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு கோடு போட்டுக்கிடுதேன். ஒரு கோடு போட்டாச்சு. இப்போ வந்து ப்ளவுஸோட உயரத்தை பார்த்துக்கலாம். பின் துண்டை வச்சு நம்ம ஹைட்டை பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு இப்போ பின் துண்டோட உயரத்தை பார்ப்போம். கரெக்டாக ப்ளவுஸோட உயரம் வந்து பதினாலரை இருக்குது. பதினாலரைன்னா நம்ம தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு கூட்டு கூட்டிக்கிடுவோம். இது வந்து பேக் சைஸ்க்கு, இது வந்து ஃப்ரண்ட் பீஸுங்கிறதுனால பதினாலரை இதில் இருக்கிறதுனால நம்ம ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி முன் பக்கம் பதிமூன்றரை வைப்போம். சரிங்களா? ஃப்ரண்ட் பீஸு அப்படிங்கிறதுனால தான் பதிமூன்றரை வைக்கும். பதிமூன்றரை மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட் கோடு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஏதாச்சும் ஆ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கழுத்தோட இடைவெளி, அதாவது ரெண்டு தும்பும் ஒன்று போல், ரெண்டு கரைப்பகுதியும் ஒன்று போல் இருக்கட்டும், கொஞ்சம் கூட முன்ன பின்ன விலகாத அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போது கழுத்தோட இடைவெளி வந்து கரெக்டாக ரெண்டே கால் வச்சுருக்கேன். எல்லாருக்குமே மினிமம் அளவு ரெண்டே கால். கழுத்தோட இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு. நம்ம வந்து இது அளந்து பார்க்கவே தேவையில்ல, ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போது அதே மாதிரி இதுலையும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர் அளவை அளந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் அளவு கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கி கரெக்டாக ரெண்டே கால் இருக்குது. ஒரு அரை இன்ச்சு கூட்டி ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். ரெண்டே முக்கால் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி ஆம்கோல் அளவு வந்து நான் எப்போதுமே நாலரை நாலே கால் அவ்வளோதான் வைப்பேன். இப்போது இந்த ப்ளவுஸ்க்கே நான் நாலரை தான் வைக்கிறேன்.
நாலரை வச்சாச்சு. இப்போ இதையும் நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஒல்லியாக இருக்கவங்களுக்கு நாலு, நார்மலாக இருக்கவங்களுக்கு நாலே கால், வெயிட்டாக இருக்கவங்களுக்கு நாலரை, ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு நாலே முக்கால் அஞ்சு வச்சுக்கிடுவேன். நான் உடம்பு சைஸை பார்த்தா நான் ஆம்கோல் அளவை குறிப்பேன். இதில் ஒரு இன்ச்சு வச்சு இதில் வந்து நம்ம அழகாக ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். இதில் ஒரு இன்ச்சு வச்சு இப்படி அழகாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து கீழே வரைக்கும் ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கலாம். இதையும் நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். இதிலிருந்து ஒரு ஒன்றேகால் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றேகால் இன்ச்சு, சரிங்களா? கீழே இந்த பக்கம் வந்து இதுக்கும் இதுக்கும் சென்ட்ரு, இதுக்கும் இதுக்கும் சென்ட்ரு, சரிங்களா? இதுக்கும் இதுக்கும் சென்ட்ரு, இதுக்கு இதுக்கும் சென்ட்ரு, சரிங்களா? இப்போ இதில் வந்து சூப்பராக இப்படி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஸ்ட்ரைட்டாகவும் இதில் வந்து இது வரைக்கும் அவ்வளோதான். ரொம்ப ஈஸிங்க. ஃப்ரண்ட் பீஸ் வந்து இப்படி போட்டிங்கன்னாக்கி நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் வரும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது துணி வந்து அங்கங்கே அசையாத அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு கட் பண்ணி எடுங்க. இதை இது நீங்கள் ரெண்டு ப்ளவுஸ் போட்டாலும் இதுக்கு கீழே அழகாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இது ரெண்டு ப்ளவுஸ் தான். இது வந்து இப்போ அவசரமாக கட் பண்ணி தைக்கக்கூடிய ப்ளவுஸ், அதனால் இதை ஒன்று இப்போ நம்ம கட் பண்ணி வேகமாக தைச்சி கொடுத்துக்கலான்ட்டு இதை இப்போ நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணதுக்கப்புறம் பேக் பீஸு, பட்டி, கை எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? கிட்டத்தட்ட சீக்கிரம் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிரும் இப்படி கட் பண்ணி எடுத்தாக்கி. இப்போ இதை நம்ம ஃப்ரண்ட் பீஸ் முடிச்சாச்சு. இதை வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இந்த மடிப்பு பக்கத்தை நம்ம பக்கமாக வச்சுக்கலாம், சரிங்களா? மற்ற எல்லா துணியும் நீட்டமாக அழகாக சூப்பராக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டாச்சு. எடுத்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸை அப்படியே கொண்டுட்டு வாங்க. அதான் கடகடன்னு வெட்டணும், ஸ்பீடாக வெட்டணும்னா நம்ம இந்த மெத்தடை வந்து ஃபால் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம போட்டு விட்டாச்சு, சரிங்களா? இப்போ இதில் நம்ம அழகாக மார்க் பண்ணிடுவோம். அப்போல மார்க் பண்ண மாதிரியே கழுத்து இடைவெளி வந்து ஒரு ரெண்டே கால் ரெண்டே கால் இன்ச்சுக்கு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணதில் தான் இந்த பீஸையே வைக்கணும், சரிங்களா? மார்க் பண்ண பீஸில் தான் இதை வைக்கணும். இதை வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் இப்படி இதில் மார்க் பண்ணி இந்த ஆம்கோல் அளவை அப்படியே இதில் வரைஞ்சிக்கிட வேண்டியதான். இந்த தும்பு வந்து ஒன்று போல் இருக்கட்டும், அசைஞ்சிடக்கூடாது. துணியை கீழே ரொம்ப இழுத்துறவும் கூடாது. கரெக்டாக வச்சு அங்கங்கே அசையாத அளவுக்கு. இதே இது புதுசாக கட் பண்ணுறவங்களா இருந்தாக்கி குண்டூசி கண்டிப்பாக குத்திக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் நகண்டுட்டுனாக்கி அளவே மாறி போயிடும். இப்போ இதையும் நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து கரெக்டாக பதினாலரை இருந்ததா, பதினாலரை இருந்ததை நம்ம ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி பதிமூன்றரை இந்த இடத்துல வச்சோம். இப்போ பேக் பீஸோட உயரம் வந்து நம்மளுக்கு பதினாறரை இன்ச்சு தேவைப்படும், சரிங்களா? இப்போ பின் துண்டோட கழுத்தோட இறக்கத்தை பார்க்க கரெக்டாக எட்டரை இன்ச்சு இருக்குது. இந்த எட்டரை இன்ச்சை நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஃப்ரண்ட் பீஸை அப்படியே நான் ஊட்டி இதில் வந்து ஒரு எட்டரை இன்ச்சு இந்த கோடை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. ஒரு எட்டரை இன்ச்சு எட்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் ஒரு ரெண்டரை வச்சு இப்போ இதில் வந்து நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம்.
இதை வந்து பாக்ஸ் போட்டுக்கணும். நம்ம பதினாறு இன்ச்சு சொன்னேன் இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்து இதில் ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிட வேண்டியதுதான். இப்போது பேக் பீஸில் நான் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். சரிங்க, இப்போ ஃப்ரண்ட் பீஸை தூர தூக்கிடலாம். இப்போ இதை வந்து பேக் பீஸை ரொம்பவே அழகாக வெட்டி எடுத்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சட்டைங்கிறனால அசால்ட்டாக ஈஸியாக போட்டு வெட்டைக்கு ஈஸியாக இருக்கும். இதே இது ரெண்டு மூணு சட்டைன்னா எந்த பக்கமும் அசையாத அளவுக்கு நம்ம பார்த்தா தான் முடியும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கழுத்துக்கும் ஆம்கோலும் மட்டும்தான் கட் பண்ண வேண்டியிருக்கு. அதையும் இப்போ ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கத்தரிப்பான் பிடிச்சி காய்ப்பே விழுந்துட்டு, உங்களுக்கும் இப்படி காய்ப்பு விழுந்துனாக்கி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பேக் பீஸு ஃப்ரண்ட் பீஸ் வெட்டியாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு கை வெட்ட போகிறோம். சரிங்களா? கை வெட்டுறதுக்கு இப்போ இந்த பீஸை வந்து மிச்சம் இருக்க பீஸை இப்படி வெட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து பட்டிக்கு ஆகும்ல. இப்போது இதில் நம்மளுக்கு வந்து மொத்தமாக எடுக்க முடியாது. ரெண்டு கையும் ஒத்த ஒத்த கையாக தான் எடுக்க முடியும். ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். பன்னெண்டரை இப்போ நம்ம மார்பு சுற்றளவு எடுத்ததுனால அகலம் வந்து ஒரு பதினோரு இன்ச்சு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து அகலத்தை வந்து கரெக்டாக ஒரு பதினோரு இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நீளத்தை வந்து இப்போ நம்ம கையோட நீளத்தை வந்து அளவு எடுத்துக்கலாம். கையோட நீளம் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை இருக்குது. ஒரு ஒன்றரை இன்ச்சு கூட்டி எட்டு வச்சுக்கிடுவோம். சரிங்களா? எட்டு வச்சாச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு எட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சதில் ஒரு மூன்றரை இன்ச்சுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. மூன்றரை இன்ச்சுக்கும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி கையை வந்து இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு. இப்போ இதில் வந்து லேசாக ஒரு வளைவு போட்டுட்டு சென்டரில் மார்க் பண்ணி இப்போ மேலே உள்ளதுக்கு மேலே உள்ளது, கீழே உள்ளதுக்கு கீழே உள்ளது. இப்போது இதை வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கையை வச்சு இன்னொரு கை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இந்த கையை விரிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒட்டு கொடுத்து வெட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. இப்படி வெட்டுனீங்கன்னா இல்லாட்டி ஒட்டு கொடுக்கும்னே போதும் போதும்னு ஆயிரும். கொஞ்சம் ஒரு கூட ஒரு நிமிஷம் வேலையை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கி ஒட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்கலன்னா கடகடன் கையை பார்க்கவே அழகாக இருக்கும். தைச்ச பிறகு ஒட்டு கொடுத்தாக்கி கொஞ்சம் நீட்டாக இல்லாத மாதிரி இருக்கும். இப்படி வந்து தைச்சாக்கி நம்ம வந்து ரொம்பவே அழகாகவும் இருக்கும். ப்ளவுஸை பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாம் வெட்டியாச்சு. இனிமேல் நம்ம பட்டி தான் வெட்ட போகிறோம். சரிங்களா? பட்டிக்கு இப்போ ஒரு பீஸ் வெட்டிட்டாலே நம்ம அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வெட்டிக்கலாம். இவங்க வந்து பட்டி வந்து கொஞ்சம் இறக்கமாகவே கேட்டாங்க. அதனால் எவ்வளோ வைக்கிறேன் நான் கரெக்டாக நாலரை வை நாலு வைக்கிறேன். நாலு இன்ச்சு. இப்போ பன்னெண்டரை வச்சதுனால நம்ம ஒரு பதினோரு இன்ச்சு மார்க் பண்ணிவிடுவோம். சரிங்களா? இதில் ஒரு நாலு இன்ச்சு.
நடுசில் ஒரு மூ மூன்றரை. இப்போ இதை வந்து வளைவு பண்ணி இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம அசால்ட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம ஒரு இது போக இன்னும் ஒரு அஞ்சு பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டாக்கி நம்மளுக்கு வேலை முடிஞ்சுது. எல்லாமே நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம மறுபடியும் ஒரு பட்டிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், அப்படியே போட்டு கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் வைக்கிறதுக்கு இந்த துண்டு துண்டு பீஸ் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே இப்போ நம்ம அழகாக ஈஸியாக ப்ளவுஸை சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. சரிங்க, என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? பிளவுஸ் கட்டிங் வந்து எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. சரிங்க, இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ரொம்ப சூப்பரான அழகான சூப்பரான வீடியோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.